எனக்கு அருமையானவர்களே, இந்த காலையிலும் இயேசுவின் நல்ல நாமத்தில் உங்களை அன்புடன் வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். ஒரு நல்ல காலை வேளை. இந்த நாளும் நமக்கு ஆசீர்வாதமாக இருக்கும் என்பதில் சந்தேகமில்லை. இந்த நாளிலையும் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார், உங்களை இருந்து வழிநடத்துவார். எப்பேற்பட்ட சூழ்நிலையில் நீங்கள் கடந்து போனாலும் உங்களுக்காக யாவையும் செய்து முடித்து அற்புதங்களை செய்து அவர் இருக்கிறார் என்பதை உங்களோட வாழ்க்கையிலே நிரூபிப்பார். ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த சேனலுக்கு, வாய்ஸ் ஆஃப் ஹார்வெஸ்ட் சேனலுக்கும் அறுவடை பணி திருச்சபையின் சார்பாகவும் உங்களை நான் வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். ஆண்டவர் இந்த நாளிலும் நம்மோடு கூட பேசுவார். நாங்கள் இந்த நாள் தியான பதிக்கு கடந்து செல்வோம். இந்த நாள் தியான பதிக்கு நான் ஒரு தலைப்பு வைக்க முடியுமானால், நான்கு குஷ்டரோகிகளால் அரண்மனை வீட்டாருக்கு நற்செய்தி. நான்கு குஷ்டரோகிகளால் அரண்மனை வீட்டாருக்கு நற்செய்தி. ஆமென். நாங்கள் வாசிக்கலாம். ரெண்டு ராஜாக்கள் ஏழாம் அதிகாரத்திலே மூன்றாம் வசனத்தில் இருந்து நாங்கள் பார்க்கிறோம். பத்தாம் வசனம் வரை இந்த சம்பவம் கூறப்பட்டுள்ளது. ஆமென். பிரியமான ஆண்டவருடைய பிள்ளைகளை நான் வாசிக்கிறேன், கவனமாக கேளுங்கள். ரெண்டு ராஜாக்கள் ஏழாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்திலிருந்து. குஷ்டரோகிகளான நாலு பேர் ஒளிமுக வாசலில் இருந்தார்கள். அவர்கள் ஒருவரை ஒருவர் நோக்கி, நாம் இங்கே இருந்து சாக வேண்டியது என்ன? பட்டணத்துக்குள் போவோம் என்றாலும் பட்டணத்தில் பஞ்சம் உண்டாயிருக்கிறதுனால் அங்கே சாவோம். நாம் இங்கே இருந்தாலும் சாவோம். ஆகையால் இப்பொழுது சீரியரோடு இராணுவத்துக்கு போவோம் வாருங்கள். அவர்கள் நம்மை உயிரோடு கூட வைத்தால் பிழைக்கிறோம், நம்மை கொன்றால் சாகிறோம் என்று சொல்லி சீரியருடைய இராணுவத்துக்கு போக இருட்டோடு எழுந்திருந்து சீரியருடைய பாளையத்து முன்னிலே வந்தார்கள். அங்கே ஒருவரும் இல்லை. ஆண்டவர் சீரியர் இராணுவத்துக்கு ரதங்களின் இரைச்சலையும் குதிரைகளின் இரைச்சலையும் மகா இராணுவத்தின் இரைச்சலையும் கேட்க பண்ணதினால் அவர் ஒருவரை ஒருவர் நோக்கி, இதோ நம்மிடத்தில் போருக்கு வர இஸ்ரவேலின் ராஜா எத்தியரின் ராஜாக்களையும் எகிப்தியரின் ராஜாக்களையும் தமக்கு நமக்கு விரோதமாய் கூலி பொருந்தினான் என்று சொல்லி இருட்டோடு எழுந்திருந்து ஓடி போய் தங்கள் கூடாரங்களையும் தங்கள் குதிரைகளையும் தங்கள் கழுதைகளையும் தங்கள் பாளையத்தையும் அவைகள் இந்த பிரகாரமாய் விட்டு விட்டு தாங்கள் பிராணன் மாத்திரம் தப்பும்படி ஓடி போனார்கள். அந்த குஷ்டரோகிகள் பாளையத்து முன்னணி மட்டும் வந்தபோது ஒரு கூடாரத்துக்கு பிரவேசித்து புசித்து குடித்து அதிலிருந்து வெள்ளியையும் பொன்னையும் வஸ்திரங்களும் எடுத்து கொண்டு போய் ஒளித்து வைத்து திரும்பவும் வந்து வேறொரு கூடாரத்துக்கு பிரவேசித்து அதிலிருந்து அப்படி எடுத்து கொண்டு போய் ஒளித்து வைத்து பின்பு அவர்கள் ஒருவரை ஒருவர் நோக்கி, நாம் செய்கிறது நியாயம் அல்ல. இந்த நாள் நற்செய்தி அறிவிக்கும் நாள். நாம் மௌனமாயிருந்தால் பொழுது விடியும் மட்டும் காத்திருந்தால் குற்றம் நம்மேல் சுமரும். இப்பொழுது நாம் போய் ராஜாவின் அரண்மனையாக அறிவிப்போம் வாருங்கள் என்று வாருங்கள் என்றார்கள். ஆமென். ஒன்பதாம் வசனம் வரை. பிரியமானவர்களே, இந்த கடைசி ஒன்பதாம் வசனம் பாருங்க. பின்பு அவர்கள் ஒருவரை ஒருவர் நோக்கி, நாம் செய்கிறது நியாயமல்ல. இந்த நாள் நற்செய்தி அறிவிக்கினால் நாம் மௌனமாய் இருந்தால் பொழுது விடியும் மட்டும் காத்திருந்தால் குற்றம் நம்மேல் சுமரும். இப்பொழுதும் நாம் போய் ராஜாவின் அரண்மனையாருக்கு இதை அறிவிப்போம் வாருங்கள் என்றார்கள். பிரியமானவர்களே, நான்கு குஷ்டரோகிகளை கொண்டு ராஜாவின் அரண்மனையாருக்கு கர்த்தர் நற்செய்தி அறிவித்தார். நற்செய்தி கூறப்பட்டது. பிரியமானவர்களே, என்ன நடக்குது? குஷ்டரோகிகள் யூதர்களுடைய கலாச்சாரத்தின்படி பாளையத்துக்கு புறம்பாயிருப்பார்கள்.
அவர்கள் அந்த குஷ்டரோகம் நீங்கும் வரையும் பாளையத்துக்கு புறம்பாக இருப்பார்கள். அவர்கள் குணமாகி விட்டார்கள் என்றால் அதை ஆசாரியன்ட்ட போய் காட்டுவார்கள். ஆசாரியன் அதை பார்த்து அவன் குணமாகி விட்டான்னு சொன்னால் மட்டும்தான் ஊருக்குள்ளே வருவார்கள். இப்படிப்பட்ட சந்தர்ப்பத்தில் தான் ஒளிமுக வாசலிலே வெளியே, இஸ்ரவேல் பட்டணத்துக்கு வெளியே, எருசலேம் பட்டணத்துக்கு வெளியே நான்கு குஷ்டரோகிகள் இருக்கிறார்கள். இவர்கள் சொந்தத்தால் பிரிக்கப்பட்டு, ஊரால் பிரிக்கப்பட்டு, இனத்தால் பிரிக்கப்பட்டு, குடும்பத்தால் பிரிக்கப்பட்டு வியாதியின் நடுவில் இவர்கள்கிட்ட யாரும் பார்க்க இயலாது. இவர்களுக்கு சாப்பாடோ பொருட்களோ இவருக்கு யாரும் அதை விரும்பியமாய் கொடுக்க முடியாது. என்றால் குஷ்டரோகம் தொத்திவிடும் என்ற ஒரு பயத்தினாலே இவர்கள் கழிக்கப்பட்டவர்களாய் ஒதுக்கப்பட்டவர்களாய் இருந்தார்கள். என்ன சம்பவம் இந்த சம்பவத்தை நடக்க என்றால், சீரியருடைய இராணுவம் இஸ்ரவேலை முற்றுகை போட்டது, எருசலேமை முற்றுகை போட்டது. முற்றுகை போட்டால் உள்ளுக்குள்ளே எருசலேம் பட்டணம், வெளியே சீரியர்கள், சீரியர்களுக்கு வெளியே தான் இந்த பாளையத்துக்கு புறம்பாக இருக்கிற இந்த நான்கு குஷ்டரோகிகள் இருந்தார்கள். பிரியமான ஆண்டோட பிள்ளைகளே, அதனால முற்றுகை போட்டதால பட்டணத்துக்குள்ளே பஞ்சம். அங்கிருந்து ஜனங்கள் இவர்களுக்கு சாப்பாடு கொண்டு வர முடியாது, அங்கு சாப்பாடு இல்லை. எப்படிப்பட்ட பஞ்சம்! நீங்கள் ஆறாம் அதிகாரம் கடைசி பகுதிகளை வாசித்து பார்த்து தெரியும். அதாவது ராஜா நடந்து போற நேரம் ரெண்டு பெண்கள் கதைக்கிறார்கள். எப்படி, இன்றைக்கு நான் உன்னுடைய பிள்ளையை சாப்பிடுவோம், நாளைக்கு என்னுடைய பிள்ளையை சாப்பிடுவோம் என்று. அப்படி அப்படி இருக்கிற நேரம் அதை மாதிரி ஒருவருடைய பிள்ளையை சாப்பிட்டார்கள். அடுத்த நாள் அவள் தன்னுடைய பிள்ளையை, அடுத்தவள் தன்னுடைய பிள்ளையை ஒழித்து விட்டாள். இதே ராஜாட்ட வந்து சொல்லுகிறார். ராஜா கேட்கிறார், நான் என்ன செய்யணும் என்று கேட்கிறார். இப்படி மிகவும் பஞ்சம், ஒரு கழுதோட தலை கூட விற்கிற அளவு, காட்டுப்புறாக்கு விற்கப்படுற காட்படி பயறு கூட மிகவும் விலையாயிருந்தது. ஆகவே பஞ்சம் அகோரத்தால் ஜனங்கள் தங்களை தாங்களே மனிதர்களை மனிதர்கள் சாப்பிட்ற அளவு போனார். மகா பஞ்சம். ஏன் முற்றுகை போட்டால் உள்ளுக்கு சாப்பாடு வர முடியாது, வெளியே இருந்து எடுத்துக்கொள்ள முடியாது, உள்ளுக்கு இருக்கிறது மட்டும்தான் சாப்பிட முடியும். இப்படிப்பட்ட பஞ்ச காலத்துல தான் இந்த பாளையத்துக்கு புறம்பாய் நாலு குஷ்டரோகிகள் இருக்கிறார்கள். பிரியமானவர்களே, இவர்கள் ஒதுக்கப்பட்டவர்கள் தான், கழிக்கப்பட்டவர்கள் தான். இவர்கள் சொந்தத்தால, ஊரால, நண்பர்களால, உறவினர்களால வியாதி நிமித்தம் இவர்கள் கழிக்கப்பட்டவர்கள். இவர்களுக்கு அங்கிருந்து இதுவும் வந்தாமத்தான் சாப்பாடு. அவர்களுக்கு பட்டினி, பசி, ஒன்றுமில்லை. ஆனால் இவர்கள் ஒரு தீர்மானம் பண்ணுகிறார்கள். என்ன தீர்மானம் பண்ணுகிறார்கள்? நாம் இங்கே இருந்தாலும் சாகத்தான் போகிறோம், பட்டணத்துக்குள் போனாலும் சீரியர்கள் நம்மளை என்ன போறாங்க, அவர்கள் பிடித்து கொல்ல போறார்கள். ஆகவே அவர்கள் நம்மளை உயிரோடு வைத்தால் நாம் பிழைத்து போவோம், இல்லாவிட்டால் சாவோம் என்று ஒரு தீர்மானம் பண்ணுகிறார்கள். பிரியமானவர்களே, இன்றைக்கு இந்த உலகத்திலே கர்த்தருக்காக தீர்மானம் பண்ணுகிறவர்கள் தான் சாதிக்கிறார்கள். கடந்த நாட்கள் ஒரு ஊழியக்காரன் சொன்னான், நீ ஆண்டவருக்காக முதலாவது ஒரு படியை எடுத்து வை. குடும்பம் என்றதை, பிள்ளை என்றதை, எதிர்காலம் என்றதை, தனிமை என்றதை, ஒதுக்கப்பட்டிருக்க என்பதை, பணம் என்பதை, இவை எல்லாவற்றிலும் நமக்கு பிரச்சனை இருக்கிறது. ஆனால் இன்றைக்கு கர்த்தருக்காக நாம் எடுக்கிற ஒரு தீர்மானம் தான் இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலே மாற்றங்களை கொண்டு வரும். இந்த நான்கு குஷ்டரோகிகளை பாருங்க, பிரயோஜனம் இல்லை, கழிக்கப்பட்டவர்கள், ஒதுக்கப்பட்டவர்கள், வேறு பிரிக்கப்பட்டவர்கள், ஒரு சம்பந்தமும் இல்லை, பசி, பட்டினி, வியாதி, தொட முடியாது, இவரோட கிட்ட பேச முடியாது, இப்படிப்பட்ட ஒரு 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 மோசமான நிலை தான் இவர்கள் இருந்தார்கள். ஆனால் இவர்கள் தீர்மானம் பண்றார்கள், நாங்கள் செத்தாலும் சாவோம், பரவாயில்லை, பரவாயில்லை, எங்களை அவர் உயிரோடு வைத்தால் நாங்கள் இருப்போம், இல்லாட்டி சாவோம் என்று சொல்லி அவர்கள் ஒரு தீர்மானம் பண்ணி வருகிற நேரம் ஆண்டவர் அங்கே அவர்களுக்காக யுத்தங்களை பண்ணுகிறார். என்ன நடக்குதான், அவங்க அவங்க இருந்த சிறிய நினைக்கிறாங்க, அதாவது இஸ்ரவேலின் ராஜா நமக்கு விரோதமாக யுத்தம் பண்ண எத்தியருடைய இராணுவங்களையும் எகிப்துடைய இராணுவங்களையும் கூலி பொருந்தினான் என்று சொல்லி என்ன நடக்குது, ஆண்டவர் சீரியரின் இராணுவத்துக்கு மகா குதிரைகளின் இரைச்சலையும் ரதங்களின் இரைச்சலையும் மகா சேனைகள் இராணுவங்களின் சேனை இரைச்சலை உண்டு பண்ணுகிறார். ஆமென். பிரியமான ஆண்டோட பிள்ளைகளே, கர்த்தருக்காக நாம் ஒரு தீர்மானம் பண்ணுகிற நேரம் நமக்காக ஆண்டவர் கிரியை செய்வார். இந்த இந்த கிறிஸ்தவ சரித்திரத்திலே எத்தனையோ கதைகளை பார்க்கிறோம். மட்டக்களப்புக்கு மெதடிஸ்த மிஷனரியா வந்த வில்லியம் ஓல்ட் என்பவரை நாம் கேள்விப்பட்டிருக்கலாம். பிரியமான ஆண்டுடைய ஒரு திருமணம் முடித்து ஒரு சில நாட்களே ஆனது. தன்னுடைய மனைவியோட சந்தோஷமா இருக்கவில்லை, அதுக்கு நேரம் இல்லை. அவர் சொல்கிறார், நான் போகிறேன், மனைவி சொல்ல நானும் வாரேன் என்று. மிக கஷ்டப்பட்டு பாடுகள் பட்டு வேதனைப்பட்டு வந்தார். வருகிற நேரமே கப்பல்ல மனைவி பயங்கர காய்ச்சலால் அவள் மரித்து போகிறாள். தன்னுடைய சொந்த கைகளாலே மனைவியை தூக்கி கடல்ல போடுகிறார். கூட சொல்றார், கருவாடு போட்டு கருவாடு வச்சு கொண்டு போவோம், காய வச்சு கொண்டு போவோம் என்று. அப்பொழுது அவர் சொல்கிறார், இல்லை என்று தன் சொந்த கையால் தூக்கி போட்டு வந்து இறங்குகிறார். அவர் ஒரு கடினமான தீர்மானம். தன்னுடைய சொந்த வாழ்க்கையை பார்க்கவில்லை, தன்னுடைய மனைவியை பார்க்கவில்லை, தன்னுடைய எதிர்காலத்தை பார்க்கவில்லை. ஏதாவது ஒரு தீர்மானம் பண்ணணும், இலங்கைக்கு நான் போக வேண்டும், இலங்கைக்கு நான் போக வேண்டும், கிழக்கு பகுதிக்கு போகணும் என்ற ஒரு பாரம் வந்து இறங்கினார். எட்டு மாதங்களும் வாழவில்லை மட்டக்களப்பிலே. அவர் வாழ்ந்தது கொஞ்ச நாள். அதுக்குள்ள எத்தனையோ பாடசாலைகள், எத்தனையோ காரியங்களை அவர் உருவாக்கினார். கிழக்கு மாநிலத்திலே மெதடிஸ்த திருச்சபை இல்லாத கிராமங்கள் இல்லை என்ற அளவுக்கு எல்லா இடமும் மெதடிஸ்த திருச்சபை உருவானது. இந்த காரணம், ஒரு ஒரு மிஷனரி தன்னை நினைக்காமல், தன்னுடைய குண குடும்பத்தை, தன்னுடைய எதிர்காலத்தை நினைக்காமல் கர்த்தருக்காக ஒரு தீர்மானம் பண்ணி வந்தபடியால் இன்றைய கிழக்கு மாநிலத்தில் மெதடிஸ்த மிஷன் திருச்சபைகள் அநேகம் உண்டு. பிரியமான ஆண்டவர், இப்படி நிறைய கதைகளை சொல்ல முடியும். நான் என்ன சொல்ல வருகிறேன், சில நீ வேலை வேலைன்று வேலைகளை பார்த்துக்கணும், குடும்பம் குடும்பம் என்று குடும்பத்தை, என்னுடைய எதிர்காலம் பணம் தான் எனக்கு முக்கியம். பிரியமான ஆண்டோட பிள்ளைகளே, அது உங்களோட மட்டும்தான் போய்விடும். ஆனால் கிறிஸ்துவுக்காக நீங்க பண்ணுகிற தீர்மானம், கிறிஸ்துவுக்காக நீங்க எடுக்கிற தீர்மானம் ஒரு பெரிய மாற்றத்தை உங்கள் மூலம் தேசத்துல கொண்டு வரும், கிறிஸ்தவ சமுதாயத்துல கொண்டு வரும். ஆனால் இன்றைக்கு நிறைய பேர் தீர்மானம் பண்ண யோசிக்கிறார்கள். இன்றைக்கு இந்த நான்கு குஷ்டரோகி தீர்மானம் பண்ணும்போது கர்த்தர் அவர்களுக்காய் குதிரைகளையும் இராணுவங்களையும் ரதங்களை இறைச்சலை உண்டு பண்ணினான். அவர் ஓடி விட்டார். எப்படி ஓடினார்கள் வேதம் சொல்லுது, தங்களுடைய கூடாரங்களை அப்படியே விட்டுவிட்டு, குதிரைகளை விட்டுவிட்டு, கழுதைகளை விட்டுவிட்டு, தங்களுடைய பொருட்கள் பாளையம் எல்லாத்தையும் விட்டு விட்டு ஓடிவிட்டார்கள். பிரியமான ஆண்டவர்கள் அவர்கள் வந்து பார்க்கிறார்கள், என்ன நடக்குது, யாருமே இல்லை. பயந்து போய் வந்தவர்கள், எங்களை கொண்டு நம்ம நமக்காக என்ன நடக்குமா, சிரியரை நம்மளை வைப்பார்களா, கொல்லுவார்கள் தானே என்ற பயத்தோடு வந்தவர்கள் வந்து பார்க்கிறார்கள், இங்கே எல்லாம் வறுமையா இருக்கிறது, ஒன்றுமே ஒருத்தருமே இல்லை, இவர்களுக்கு பசி. ஆகவே முதலாவது என்ன போய் கூடாது, முதலாவது கூடாது போய் நாலு பேரும் நன்றாய் சாப்பிடுறார்கள். அவன் சாப்பிட்றது மட்டுமே இல்லை, இன்னொரு பழக்கம் மனிதர்களுக்கு இருக்கிற முக்கியமான பழக்கம், பொருட்களை எடுத்துக்கொண்டு ஒளித்து வைக்கிறான்னு தமிழ் வேதாகமம் சொல்லுகிறது. அவன் முதலாவது தரம் அப்படி செய்தார்கள், ரெண்டாம் தரம் போய் சாப்பிட்டார்கள், திரும்ப எடுத்து ஒளித்து வைத்தார்கள். மூணாம் தரம் அவர்கள் வார நேரம்தான் அவர்களுக்கு ஒரு எண்ணம் வருது. ஒன்பதாம் வசனம் ரெண்டு ராஜா ஏழாம் அதிகாரம். பின்பு அவர்கள் ஒருவரை ஒருவர் நோக்கி, நாம் செய்கிறது நியாயம் அல்ல, என்னால் நற்செய்தி அறிவிக்கினால் நாம் மௌனமாயிருந்து பொழுது விடியும் மட்டும் காத்திருந்தால் குற்றம் நம்மேல் சுமரும், இப்பொழுதே நாம் போய் ராஜாவின் அரண்மனையாருக்கு இதை அறிவிப்போம் வாருங்கள் என்றார்கள். பிரியமான ஆண்டோட புள்ளி, குஷ்டரோகிகள் தான், கழிக்கப்பட்டவர்கள் தான், ஒதுக்கப்பட்டவர்கள் தான், வியாதியுள்ளவர்கள் தான், அந்தஸ்து இல்லை, ஊருக்கு முன்னுக்கு போக முடிய தகுதியற்றவர்கள் தான். ஆனால் அவர்களும் தீர்மானம் பண்ணார்கள், கர்த்தர் கிரியை செய்தார். அது மட்டும் இல்லை, அவங்க ஒரு பொது மனமான யோசிக்கிறாங்க. கிறிஸ்து என்பது ஒரு இனத்துக்கு சொந்தமானவர் அல்ல, ஒரு மதத்துக்கு சொந்த, இயேசு கிறிஸ்து ஒரு மதத்துக்கு ஒரு இனத்துக்கு சொந்தமான, ஒரு கூட்டத்துக்கு சொந்தமானவர் அல்ல. இந்த முழு உலகத்துக்கும் மக்களுக்கும் கிறிஸ்து தேவை. ஏனென்றால் அவருடைய ரத்தம் தான் மனிதனுடைய பாவங்களை நீக்கி சுத்திகரிக்கிறது. இதை நான் என்னுடைய முதல் போட்ட செய்தியை நான் போட்டு, இயேசு கிறிஸ்து ரத்தம் சகல பாவங்கள் நீக்கும் என்று நீங்கள் அதை பார்க்க முடியும். பிரியமானவர்களே, நான் என்ன சொல்ல வருகிறேன், அவர் எல்லாருக்கும் தேவை. அவர் சொல்கிறார், நானே வழியும் சத்தியமும் ஜீவனும், என்னையெல்லாம் ஒருத்தனும் சொர்க்கலோகம் வரான் என்று. அவரை நம்புறவர்கள் அவர்கள் வருத்தப்பட்டு பாரசுங்க எவராக இருந்தாலும் அவர்களுக்கு அவர் ஆறுதல் கொடுக்கிறவரா. அவை எந்த ஜாதிக்கும் எந்த இன மொழி பேசுகிறவங்களுக்கும் இயேசு பொதுவானவர், எல்லாருக்கும் அவர் தேவை. ஆமென். ஆகவே அவங்க நினைக்கிறாங்க, நாங்க மட்டும் சாப்பிட்டு திரிக்கிறோமே, நாங்க மட்டும் குடிக்கிறோமே. இல்லை, உள்ளு பட்டணத்துக்குள்ள எத்தனையோ குடும்பங்கள், எத்தனையோ நபர்கள் பசியால் பட்டினியால் வாடுறாங்க. பிள்ளைகளை பிள்ளைகள் சாப்பிட்ற அளவுக்கு அங்கே பற்றை ப பட்டினி இருக்கிறது, பசி இருக்கிறது. ஆகவே நாம் நியாயம் இல்லை நாம் செய்வது. நாம் ரெண்டு தினம் ரெண்டு தினம் நன்றாய் சாப்பிட்ட பொருட்களை எடுத்து ஒளித்து வைத்திருக்கிறோம். வாருங்கள் போய் நாம் சொல்லுவோம் அரண்மனை வீட்டாருக்கு என்ற ஒரு தீர்மானம் பண்ணுகிறார்கள். பிரியமான ஆண்டோட பிள்ளைகளே, கர்த்தருக்காக எடுக்கிற தீர்மானம் பெறுது. ரெண்டாவது, அந்த தீர்மானம் எப்படி இருக்கணும் தெரியுமா? மற்றவர்களுக்கும் அறிவிக்க வேண்டியவர்களாக இருக்க வேண்டும். பிரியமான ஆண்டோட பிள்ளைகள், இன்றைக்கு அறிவிக்காவிட்டால் கேட்கறதுக்கு யாரும் இல்லை. அறிவிக்கிறதுக்கு ஒருத்தன் போகாவிட்டால் அங்கே அறிவிக்க யாரும் இல்லை. எனக்கு அருமையான ஆண்டோட பிள்ளைகளே, அவர்களுக்கு ஒரு பயங்கரமான தீர்மானம், செத்து போற அளவு தீர்மானம் தான். சீரிய ராணுவ உயிரோட வச்சாதான் அவங்க பிழைப்பாங்க. ஒன்று கடினமான தீர்மானம். ரெண்டாவது, அவர்கள் சாப்பிட்டார்கள், அவர்கள் குடித்தார்கள். கர்த்தருடைய அன்பை அறிந்த நாங்கள், கர்த்தருடைய அன்பை விசுவாசித்த நாங்கள், கர்த்தருடைய ராஜ்யத்தின் நன்மைகளை அனுபவித்த நாங்கள், பாவத்தின் பரிகாரத்தை உணர்ந்த நாங்கள், பிரியமான ஆண்டவர், நாம் நம்மோடு கூட இருக்கக்கூடாது. நாம் அறிந்த ஆண்டவருடைய அன்பை நம்முடைய மற்றவர்களுக்கு அறிவிக்க வேண்டும். இது ராஜாவின் இயேசு கிறிஸ்துவின் எல்லாரும் அவருடைய பிள்ளைகள் தான். ஆதாம் ஏவாளுக்கு உண்டாக்கப்பட்டு வந்தவர்கள் தான். அவர்களுக்கு கட்டாயம் அறிவிக்க வேண்டும். இது ஒரு மதம் மாற்றுகிறதோ இல்லாட்டி ஆட்கள் சேர்க்கிறது அல்ல, சுவிசேஷம். அன்றைக்கு சாப்பாடு இல்லை அவர்களுக்கு, அதனால சாப்பாடு இருக்கேன்னு சொல்றது நற்செய்தி. இன்றைக்கு பாவத்துக்கு பரிகாரம் எங்கேயுமே இல்லை. இயேசுட்ட பாவத்துக்கு பரிகாரம் என்பது இன்றைக்கு நற்செய்தி. ஆமென். ஆகவே தீர்மானத்தோடு மட்டுமல்ல, நாம் கடந்து செல்றவர்களாய் அறிவிக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். இன்றைக்கு சர்ச்சிலே தீர்மானம் பண்ணுகிறோம், போறேன், நான் சுவிசேஷம் அறிவிப்பேன், போவேன், ஜெயிப்பேன் என்று. ஆனால் போவதற்கு நிறைய பேருக்கு பயம். பிரியமான ஆண்டவர்களே, அவர்கள் பயப்படவில்லை. கர்த்தர் அவர்கள் தீர்மானத்தை ஆசீர்வைத்தார். அவர்கள் ராஜாவின் வீட்டாருக்கு அறிவித்தார்கள். அவர்கள் வந்து எல்லாரும் சாப்பிட்டு திருப்தி அடைந்து, ஏற்கனவே சொன்னது போலவே கர்த்தர் தீர்க்கதரிசன வார்த்தை அன்றைக்கு பலித்தது, அன்றைக்கு பலித்தது. எனக்கு அருமையான நல்ல தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலையிலும் கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். நீங்க ரட்சிக்கப்பட்டது ஒரு பாவத்தின் பிடியிலிருந்து, ஒரு பில்லி சூனிய கட்டிலிருந்து, ஒரு வியாதியிலிருந்து, சிலவுல தேவன் உங்களை அவருடைய அன்பால் சேர்த்து கொண்டதை நீங்க நினைத்து, இன்றைக்கு நீங்க மட்டுமல்ல, நீங்களும் கர்த்தருக்கு அவர் தீர்மானம் பண்ணுங்கள். நீங்களும் டேவிட் லிவிங்ஸ்டன் என்று சொல்லுகிற ஒரு வல்லமையான ஊழியக்கார் மிஷினரியா சவுத் ஆப்பிரிக்காவுக்கு போனார். அவர் படிக்க மிஷினரியா போகன்றக்குள்ள அவர் டாக்டருக்கு படித்தவர். அவரோட ஃப்ரெண்ட் சொன்னானாம், ஐயோ மொக்கு வேலை பார்க்குறாடா, நல்ல ஒரு வேலை வந்திருக்கு, நாம படித்து டாக்டராக வந்தால் நிறைய பேருக்கு வைத்தியம் செய்யலாம். யோசனாரா, நான் நிறைய பேருக்கு பொதுச்சேவை செய்ய அன்பர் யோசனாரா, இதுவும் பொதுச்சேவை தான். அவர் நக்கல் அடித்தார், கிண்டல் அடித்தார்களாம். பல ஆண்டுகள் போனது இல்லை. டேவிட் லிவிங்ஸ்டன் அங்கே போனார். அதுக்கு பிறகு அங்கே காட்டு மிராண்டிலாக இருந்த சவுத் ஆப்பிரிக்காவில் இருந்த காட்டு மிராண்டிலாக இருந்த மனிதனை மனிதன் சாப்பிடுகிற ஆ இன உறவு ஆறு அம்மா தங்கச்சி அக்கான்னு தெரியாத அளவுக்கு இருந்த மக்களை கடவுளுக்கு ஒரு வழி நடத்த ஆரம்பித்தார். அவர் அவர் மரித்த போது ஒரு சம்பவம் நடக்கிறது இங்கிலாந்திலே. அப்பொழுது அந்த அவருடைய சரீரத்தை இங்கிலாந்து மகாராணி கேட்குறாங்க, கொண்டு வா கொண்டு வரணும். அப்பொழுது சவுத் ஆப்பிரிக்கா மக்கள் சொல்றாங்க, நாங்கள் சரீரத்தை தரமாட்டோம். பிறகு அவங்க கேட்டதால சொல்றாங்க, அவருடைய சரீரத்தை நீங்க கொண்டு வாங்க, ஆனால் ஒரு உள்ளத்தை இங்கே புதைப்போம் என்று சவுத் ஆப்பிரிக்காவிலே புதைத்தார்களாம். அப்போ அவருடைய பொடி, அவருடைய சப பொடி இங்கிலாந்து ராஜ மரியாதையோடு நடத்தப்படுகிற நேரம் அரண்மனை உடனும் ஒரு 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 ஒருவர் வந்து கதறி கதறி அழுத ஆரம்பித்தாராம் அந்த சவப்பட்டி மேல், லிவிங்ஸ்டன் லிவிங்ஸ்டன் என்று. அப்பொழுது அவரை கேட்கிற நேரம் அவர் சொல்லுகிறார், நாமளும் லிவிங்ஸ்டனும் ஒரே மெடிக்கல் ஸ்டூடெண்டாக இருந்தோம். இன்றைக்கு நான் சம்பாதித்தது பணம், ஆனால் டேவிட் லிவிங்ஸ்டன் சம்பாதித்தது எவ்வளவு பெருங்கூட்டத்தை சம்பாதித்திருக்கிறான். இவ்வளவு பேர் நிற்கிறாங்க, ராஜ மரியாதை, நான் ராஜ மரியாதை காணவில்லையே, நான் மிஸ் பண்ணி விட்டேன் என்று அந்த வைத்திய நண்பர் அழுதாராம். இது க நடந்த கதை. நான் என்ன சொல்ல வாரேன், கர்த்தருக்காய் தீர்மானம் பண்ணுங்க, புறப்படுங்க, போய் சொல்லுங்க.
ஏசப்பா உங்களை அழைத்தும் இன்றைக்கும் அந்த அழைப்பை நீங்கள் செய்ய முடியாம ஏதோ ஒன்று உங்களை தடுக்குதா? பொருளாதாரம் ஒரு பெரிய பிரச்சனை, செலவுல அந்தஸ்து, படிப்பு, செலவுல ஒரு குற்ற உணர்வு, ஒரு பயம். பிரியமான ஆண்டவர்களே, தேவன் உங்களை அழைத்தது உண்மையா இருந்தா, கர்த்தர் உங்களை ரட்சித்தது உண்மையா இருந்தா, இந்த நான்கு குஷ்டரோகியை போல தீர்மானம் பண்ணுங்கள், கடந்து செல்லுங்கள். கர்த்தர் உங்களுக்கு யாவையும் செய்து முடிப்பார். ஆமென். நான்கு குஷ்டரோகிகளால அரண்மனை வீட்டாருக்கு ஒரு நற்செய்தி பரவுனது. சாப்பாடு இல்லை, உங்களுக்கு சாப்பாடு இருக்கு வாருங்கள் நற்செய்தி. இன்றைக்கு நீங்கள் ஒரு தீர்மானம் பண்ணுங்கள். நீங்கள் சில கழிக்கப்பட்டவர்களா, ஒதுக்கப்பட்டவர்களா, நீங்கள் வேறு பிரிக்கப்பட்டவர்களா, தள்ளப்பட்டவர்களாக, அந்தஸ்து இல்லாதவர்களாக காணப்பட முடியும். ஆனால் நீங்க ஒரு தீர்மானம் பண்ணுங்க. கிறிஸ்துவுக்கா ஆண்டவருக்கா ஏதாவது செய்யணும் தீர்மானம் பண்ணுங்க. எதையாவது செய்யணும், ஒவ்வொரு நாளும் தீர்மானம் பண்ணுங்க. புறப்பட்டு செல்லுங்கள். ஒரு ஒருத்தரையாவது கர்த்தர் அன்பை அறிவியுங்கள். பிரியமான ஆண்டோட பிள்ளைகளை, விலை மதிப்புள்ள சிலர் நீங்கள் வைத்தியராக இருக்கலாம், சிலர் நீங்கள் ஒரு ஆசிரியரா, நீங்கள் ஒரு இன்ஜினியரா, நீங்கள் ஒரு மிக முக்கியமான ஒரு பொறுப்பில் இருக்கிற இல்லை, அதை விட முக்கியமான ஒரு பொறுப்பு பாவத்தில் இருக்கிற மக்களுக்கு பாவத்துக்கு பரியாய இயேசுவை நற்செய்தி மூலம் அறிவிப்பதுதான். ஆமென். அன்றைக்கு சாப்பாடு இல்லை, இருக்கிறது என்பது நற்செய்தி. இன்றைக்கு பாவத்துக்கு பரிகாரம் உண்டு, அது இயேசு ரத்தம் என்பதுதான் இன்றைக்கு நற்செய்தி. தீர்மானம் கடினமாய் பண்ணுங்கள், புறப்பட்டு போங்க. கர்த்தர் உங்களுக்கு யாவையும் செய்து முடிப்பார். ஆமென். நீங்க கழிக்கப்பட்டவர்களாக இருந்தாலும் பரவாயில்ல, தேவ பார்வையிலே நீங்கள் விசேஷித்தவர்கள். நான்கு குஷ்டரோகியும் கழிக்கப்பட்ட, ஒதுக்கப்பட்டவர்கள், வேறு பிரிக்கப்பட்டதான். ஆனா தேவ பார்வையிலே நீங்கள் அவர்கள் விசேஷித்தவர்கள். அல்லேலூயா. நான்கு குஷ்டரோகிகளை கொண்டு ராஜாவின் வீட்டாருக்கு நற்செய்தி சொல்ல முடியுமானால் உங்களையும் கொண்டு கர்த்தர் அநேகருக்கு அற்புதங்களை செய்ய முடியும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆமென். தீர்மானம் எடு, கடினமான தீர்மானம். நான் சொல்ற நேரம் நீங்க உங்க யோசிக்கிறீங்களா, கர்த்தர் உங்களோட பேசுறாரா? தீர்மானம் பண்ணுங்க. இன்றைக்கு கடந்து செல்லுங்கள். கர்த்தர் அற்புதங்களை செய்வார், மாற்றங்களை. நான் இப்படி சொல்லப்பட்ட நிறைய கதை சொல்லலாம். கர்த்தருக்கு தீர்மானம் பண்ணி வாழ்ந்தவர்களுடைய கதை. உங்களுக்காகவும் நீங்களும் அப்படி செய்யுங்க. கர்த்தர் உங்களுக்காக யாவையும் செய்து முடிப்பார். அவருடைய ராஜ்யத்தின் வேலையை செய்வதற்கு ஆயத்தப்படுங்க. பலத்தினால் வல்ல பராக தேவ ஆவியா எல்லாமாகும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆமென். அவர் புறப்பட்டபடியா ராஜாவின் அரண்மனையாருக்கு அங்கே சுவிசேஷம் சொல்லப்பட்டது. ஆமென். உங்களை கொண்டும் பல பேரை கர்த்தர் நல்லவர்களாய் மாற்ற முடியும். அல்லேலூயா. அவை உங்களுக்கு அவர் நிமிடம் ஜெபிக்கிறேன். அன்பின் பரலோக பிதாவே, இந்த நல்ல காலை வேளையிலே இதை பார்க்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே, அவருடைய வாழ்க்கையிலும் இந்த நான்கு குஷ்டரோகிகளை போல ஒரு தீர்மானம் பண்ணட்டும். தீர்மானம் பண்றது மட்டும் இல்லை ஆண்டவரே, ஆண்டவருடைய அன்பை, நற்செய்தி, பாவத்துக்கு பரிகாரம் இயேசு என்ற நற்செய்தியை எல்லாருக்கும் சொல்லட்டும் ஆண்டவரே. அதுக்கு ஒப்புக் கொடுக்கிற ஒவ்வொருவரையும் வழிநடத்து, ஆசீர்வதிங்க, பேசும். இதை பார்க்கிற ஒவ்வொரு வாழ்க்கையிலும் மாற்றங்கள் நடக்கட்டும் ஆண்டவரே. இவருடைய ஆவி குளிர்ந்து விட்டு எரியட்டும், இவருடைய கர்த்தருக்காக எழும்பி நிற்கட்டும், சுவிசேஷ பாரம் அவரோடு கூட இருக்கட்டும் ஆண்டவர். இப்படி அன்பின் கர்த்தர் ஒப்புக் கொடு. இயேசுவின் நாமத்தினாலே ஆசீர்வதி ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பா. கர்த்தர் உங்களோட பேசியிருந்தா இதில் கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இதை முத முத பார்க்குறீங்கன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நான் விசுவாசிக்கிறேன் இன்னும் கர்த்தர் பெரிய காரியங்கள் செய்வார். ஆமென். நாளை நாளும் ஒரு செய்தியோடு உங்களை சந்திக்கலாம். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.